இனிமேல் நாம் புதிய வண்ணமயமான உலகத்தின் ஜன்னல்களை திறக்கப் போகிறோம். வாருங்கள். A for apple, சிரிக்கும் ஆப்பிள் பழம். B for ball, வானில் குதிக்கும் பந்து. C for cake, சிறிய குட்டி கேக் இது. D for dog, குரைக்கும் நண்பன். E for elephant, தும்பிக்கை பெரியது. F for fish, நீரில் ஆடும் மீன். G for grapes, கொத்து கொத்து பழங்கள். H for hat, வண்ண தொப்பி. I for ice cream, குளிர்ச்சியான ஐஸ். J for jug, நீர் ஊற்றும் பாத்திரம். K for kite, பறக்கும் பட்டம். L for lion, தலையில் கிரீடம் சிங்கம். M for monkey, வாழைப்பழம் வேண்டும். N for nose, மூக்கால் முகரு. O for orange, உருண்டை ஆரஞ்சு. P for pencil, வரைந்து பார். Q for queen, ராணி அம்மா சிரிப்பார். R for rabbit, துள்ளி ஓடும் முயல். S for sun, சூடான சூரியன். T for tiger, குட்டி புலி ஓடுது. U for umbrella, குடை பிடிச்சு போ. V for van, குட்டீஸை ஏற்றும் வேன். W for watch, நேரம் பார்க்கும் கடிகாரம். X for X-ray, உள்ளே தெரியும் எலும்பு. Y for யோயோ, விளையாட யோயோ. Z for zebra, வரி போட்ட குதிரை.
அன்புள்ள பெற்றோர்களே, உங்கள்